மனமே இயேசுவையே துதி செய்.
மாச
அசனகாதவரா பரவச, அசனகாதவரா பரவச,
மாச நேசகுமாரன் ஞான
கிறிஸ்து நேசகுமாரன்
நேசகுமாரன் ஞான கிறிஸ்து இயேசுவையே துதி செய்.
நீ மனமே
இயேசுவையே துதி செய்.
கிறிஸ்து
இயேசுவையே துதி செய். நீ மனமே இயேசுவையே துதி செய். எண்ணின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம் யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் அன்பு சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் அன்பு சுகிக்க, இயேசுவையே துதி செய்.
நின காரியம் யாவும் முடிக்க, எண்ணின காரியம்
நீ மனமே இயேசுவையே
இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே
துதி செய்.
நீ மனமே இயேசுவையே
இயேசுவையே துதி செய்.
ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த புதிய ஆண்டின் முதலாம் நாளிலும் நடைபெற்ற விளையாட்டு போட்டியை ஆண்டவர் ஆசீர்வதித்து தந்த தயவுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பிற்பகல் நேரத்திலிருந்து இந்த இரவு நேரம் வரைக்கும் நடைபெற்ற அத்தனை விளையாட்டுகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தீர். ஆண்டவரே, கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் நல்ல உற்சாகத்தை தந்தீர். அநேகர் தங்களுடைய திறமைகள் தாலந்துகளின் மூலமாக நல்ல நல்ல பரிசுகளை தட்டி செல்ல ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்தீர். அதற்காக ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரம் பொறுமையோடு காத்திருந்து இந்த விளையாட்டு போட்டிகளை கண்டுகளித்த உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த விளையாட்டு போட்டிக்கு என்று கொடுத்த, உழைத்த, பிரயாசப்பட்ட ஆண்டவர் ஒவ்வொருவரையும் நீர் தாமே ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட எப்போதைக்கும் இருப்பதாக.
ஆமென். ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென்.
ஆமென்.
நாளை இரவு நமக்கு ஆராதனை இல்லை. சரியாக ஏழு மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம் நடைபெறும். நாளை இரவு ஏழு மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம் நடைபெறும் என்று உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.